வணக்கம் நண்பர்களே. நாம் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிடுறேன் எங்கே இருக்கோன்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பதும் தனி அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய பாரம்பரியமான மரம், அதாவது தமிழ்நாட்டோட மாநில மரம், தமிழர்களோட தேசிய மரம், எப்படி வேணால் சொல்லலாம். இந்த தமிழர்களுக்கு பெயர் போன மரம் தான் பனை மரம். அந்த பனை மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான இடத்த வந்து பார்க்க போகிறோம். பனைமரம் மட்டும் இல்லை, அங்கே வந்து சுற்றிலும் நெல் வயல்கள், ஒரு விவசாயம் சார்ந்த பகுதி. அங்கே வந்து ஒரு அருமையான கஃபே இருக்குது, கஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட்டு. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். முக்கியமாக பனை மரத்தை பார்க்க ரொம்ப ஆவலாக போயிட்டுருக்கேன். சரிங்களா, நம்ம கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்குது. Okay, say hi,
Hi.
how are you today?
Good.
Ah okay. So நாம் வந்து இன்னும் ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குது, வந்துட்டோம். வாங்க போய் ஏரியா வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு இருபது. ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்க்கலாம் கிளைமேட்டு வெதர் எப்படி இருக்குது அப்படின்னா. இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த நான்கு வழி சாலை பார்த்தீங்கன்னா பதும் தண்ணிலேருந்து this road goes to where
ปทุมธานี
and this way to where Ayutthaya.
Yeah.
இந்த ரோடு பார்த்திங்கன்னா அயுத்தையா பதும் தனி ரோடு, நான்கு வழி சாலை. இது பார்த்திங்கன்னா பேங்காக்லேருந்து அயுத்தையா வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் டோல்வே இல்லாத அரசாங்கம் மக்களுக்கு போட்ட ரோடு இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து சாதாரண இலவச ரோடே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். டோல்வேனா ஒரு பிரிட்ஜு மாதிரி மேலே வந்து போட்டு ஃபுல்லாக முள் வேலி போட்டு அடைச்சி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டோல்வேங்கிறது பப்ளிக் வந்து உள்ளே போகவே முடியாது. இது மாதிரி ஓப்பனாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃப்ரீவே தான். சரிங்களா. டோல்வேங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் முள்வேலி போட்டு அடைச்சிருவாங்க. ஏன்னா அது வந்து முழுவதும் வந்து தனியாரும் அரசாங்கமும் பாதி பாதி பணம் போட்டு பில்ட் பண்ணுறது. ஸோ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோட்டில் தான் டோல்வேன்னு சொல்லிட்டு காசு வாங்குவாங்க. நிறையா வாட்டி நான் சொல்லிட்டேன், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். ஓகே, சரி வாங்க போகலாம். இது வந்து பாலம் பார்த்திங்கன்னா யூட்டன் பிரிட்ஜ், யூட்டன் போகிறதுக்காக பிரத்யேகமாக கட்டியிருக்க பாலம். ஏன்னா இந்த மாதிரி ஹைவேல வந்து யூட்டன் போகிறதுக்கு பாலம் இருக்கிறதுனால விபத்துகளை வந்து நம்ம தடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடை இருக்க ஏரியா கிட்ட வந்துட்டோம். கடை பக்கத்துலேயே வந்துட்டோம். அந்த ஏரியாவில் பாருங்கள் எவ்வளோ பனைமரம் இருக்குன்னு நல்லா தெரியுதுங்களா? ஃபுல்லாக இந்த ஏரியா முழுவதும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் தான். இந்த பக்கம் பாருங்கள், சுற்றிலும் பயங்கரமான பனைமரம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து சீசன் கிடையாது, சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. நொங்கு சீசனும் முடிஞ்சிருச்சு, பதனி அது மாதிரி முடிஞ்சு. இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் பதனி பனைமரம்.
இவ்வளோ பனைமரம் இருந்திருக்கு இந்த ஏரியாவில், நம்மளுக்கு தெரியாமல் போச்சு. சரி, இப்போயாவது தெரியுதே. பாருங்க, ஃபுல்லாக பனைமரம் தான். இப்போ நம்ம அந்த கஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்க ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமான என்ன சொல்கிறது, நிறையா மக்கள் வந்திருக்காங்க. அதனால் காரு பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடமே இல்லை. நாங்கள் ரொம்ப தூரம் இந்த பக்கம் போயிட்டு அங்கே பார்க் பண்ணிவிட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்குறோம். ரொம்ப இந்த ஏரியாவில் வந்து இந்த கடை பிரபலமான கடை போல். இங்கே பாருங்கள் பனை மரத்தை, எவ்வளோ பனைமரம் பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக பனை மரத்தை உங்ககிட்ட காட்டுறது தான் இன்றைக்கி நம்மளுக்கு வேலை. எவ்வளோ பனைமரம் பாருங்கள், தமிழர்களுடைய பாரம்பரிய மரம். இதோ ஏத்தாப்பில் இருக்குது பா, தெரியுதுங்களா? அந்த பாருங்கள், ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே பனை மரம் தான். இதோ அது பனை. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே பாருங்கள் ஒரு காடே இருக்குது, பனைமர காடு. தெரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும் பாருங்கள். ஸோ நம்ம வந்து சீசன் டைமில் இங்கே வந்தோன்னா நம்ம வந்து நொங்கு, பதனி, அப்புறம் கல் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நம்ம சீசன் டைமில் வந்திருக்கணும். இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ இதுதான் இப்போ நம்ம போகக்கூடிய ரெஸ்டாரண்ட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டு வந்து இந்த ஏரியாவில் ரொம்ப பிரபலமான ஒரு கஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட். மக்கள் கூட்டம் அலை மோதுது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு தூரமாக போய் தான் நாங்களே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நல்லா வானம் பார்த்திங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது. இந்த பாருங்கள் பனைமரம் ஏத்தாப்பில் தெரியுதுங்களா? எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் இப்போ இந்த கடை. நல்லா பசுமையான இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள் பனை மரத்தை, அப்படியே நம்ம ஊர் மாதிரியே இருக்கே, அச்சு அசலா. இதுதான் கடையோட பேர், தாய் லாங்குவேஜில் எழுதியிருக்கு. ஓகே, வாங்க உள்ளே போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இடம் இருக்கா என்னன்னு தெரியல. இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. சில பனைமரங்கள் வந்து தலை விழுந்துருச்சு, சில பனைமரங்கள் இன்னும் நல்லா செழிப்பாக இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தான் முதல்ல இருக்குது. அடுப்படி அடுப்படி இதை பாருங்கள், சமையல் பரபரப்பாக ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து காஃபி காஃபி ஏரியா.
இது ஃபுல்லாக அந்த பக்கம் ட்ரிங்க்ஸு, சரிங்களா? Order or first seat. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ட்ரு பண்ண போகிறோம். இங்கே வந்து நம்ம ஆர்ட்ரு பண்ணும்போது அவங்க வந்து டேபிள் டோக்கன் கொடுப்பாங்களாம், டேபிள் நம்பரு. அவங்க எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நம்பர் கொடுக்குறாங்களோ அங்கே போயிட்டு நம்ம உட்காரணும். ஸோ அந்த பக்கம் வெளியில் பாருங்கள், சுற்றிலும் நல்லா நெல் வயல், நெல் வயலுக்குள்ளே வந்து டேபிள் போட்டிருக்காங்க மூங்கிலில் செஞ்சது. ரெண்டாவது இவங்கக்கிட்ட வந்து ட்ரெயின்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மாடல் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, இதே மாதிரி ரியல் ட்ரெயின் இருக்குது. அதையும் வந்து நம்ம போய் பார்க்க போகிறோம். ட்ரெயின் செஞ்சு வச்சுருக்காங்க சின்ன பசங்க வந்து ரைடு போகிறதுக்கு. சரி, நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு டோக்கன் நம்பர் வாங்கலாம். ஸோ இங்கே தான் இது வந்து கிச்சன், இது வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணுற இடம். நம்ம ரெண்டையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். வாங்க, எப்படி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், வேறு லெவல். இங்கெல்லாம் மக்கள் வந்து உட்காந்து சாப்பிட்ற இடம், சரிங்களா? இது பாருங்கள், சோலார் பேனல் ஏதோ ரெடி பண்ணி இந்த மீன் வளர்ப்புக்கு வந்து இந்த காத்தாடி மாதிரி சுற்ற விடுவாங்கள்ல அது. இந்த பக்கம் பாருங்கள், இதில் மீன் குஞ்சுகள்லாம் கிடக்கு பாருங்கள். மீன் குஞ்சு தெரியுதுங்களா? பாருங்கள், எவ்வளோ மீன் குஞ்சு அங்கங்கே ஓடுது பாருங்கள். இங்கே பாருங்கள், பனைமரம் அழகாக இருக்கியா, அடடடடா. ஸோ மக்கள் எல்லாம் பரபரப்பாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ரெயின் ட்ராக்கு. இதில் இப்போ ட்ரெயின் வரும் இப்போ கொஞ்சம் நேரத்தில். நல்லா பசுமையாக இருக்குங்க பாருங்கள், மக்கள் ஒரே பிஸியாக இருக்காங்க ஃபோட்டோ எடுக்கிறதுல. அடடடடா, வேறு லெவலுங்க. வியூவை பாருங்கள், ஓ சூப்பராக இருக்கியா. சுற்றி பனைமரம் அருமையாக இருக்குது பாருங்கள். அடடடடா, அப்படியே நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குது பனை மரங்கள். இந்த ட்ரெயின் வருது பாருங்கள், இது அந்த பக்கம் ட்ரெயின் வருது, நீங்கள் இப்போ பார்க்கலாம். ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு அறுபது தாய்லாந்து பார்த்து அந்த வருது பாருங்கள் ட்ரெயின். இது வந்து சின்ன பசங்களுக்கு அருமையான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அருமை. ஆஹா, ட்ரெயின் போகுது. ஆ பாய் பாய். ஓகே, அந்த வந்துருச்சு, ஸ்டாப் வந்துருச்சு. ஸ்டாப் பேர் கூட இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், நான் பதும் கே கஃபே. ஸ்டாப் வந்ததும் பயணிகள்லாம் இறங்க போகிறாங்க. அடுத்த பயணிகள் ரெடியாக இருக்காங்க பாருங்கள். ஒரு பேட்ச்சு இறங்குது, இன்னொரு பேட்ச்சு வந்து ஏறுது. Loading unloading.
பயணிகள்லாம் ஏறிட்டாங்க. வண்டி வந்து இப்போ போக போகுது. குழந்த பயங்கரமாக அழுகுது. ஓகே, மணி அடிச்சிட்டாரு. வண்டி வந்து கிளம்ப போகுது இப்போது. மணி அடிச்சிட்டாரு ஸ்டேஷன் மாஸ்டர். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து வீடியோ எடுப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆ, வண்டி கிளம்பிருச்சு. வண்டி கிளம்பி விட்டது. ஆஹா, அருமை அருமை. ஓகே, அப்படியே ஒரு ரவுண்டு சூப்பர். சரி வாங்க, நம்ம அப்படியே மற்ற ஏரியாக்களை போய் பார்க்கலாம். இந்த பாருங்கள், சுற்றிலும் பனை மரங்கள், நல்லா பசுமையாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெல் வயல் தான். இங்கே பாருங்கள். ஆனால் முனியை வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து அறுவடையை வந்து எதிர்பார்க்காம பார்வைக்காக மட்டும் நாற்று வந்து நட்டு வச்சுருக்காங்க. இவங்க அறுவடையை எதிர்பார்க்கல. அதனால் நாற்று வர்ற தருவாயில் முனியை மட்டும் வெட்டி விட்டுருவாங்க. அப்படியே அது கிளையடிச்சு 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் என்னென்னா நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நட வேண்டியதில்லை. அப்படியே ரொம்ப நாள் பச்சையாகவே ப பயன்படுத்திக்கலாம் பார்வைக்காக. ஸோ இதில் ஃபுல்லாக பாருங்கள், மக்கள் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த கொட்டாயில், மூங்கி கொட்டாய், கூரை கொட்டாயில். ஸோ மக்கள் வந்து சாட்டர்டே சண்டே விடுமுறை நாட்களில் இது மாதிரி இடத்துக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ண விரும்புகிறாங்க. ஸோ நம்மளுடைய பாரம்பரியமான பனை மரத்தை நீங்கள் பார்க்கலாம். வெதரும் பார்த்திங்கன்னா ஹாட்டாக இல்லை, நல்ல டெம்பரேச்சர் தான், அருமையாக இருக்குது. இதோ ட்ரெயின் பாருங்கள், அந்த பக்கம் வந்துருச்சு. அங்கே அந்த வந்துட்டாங்க பாருங்கள், அந்த சைடு அப்படியே போயிட்டு அங்கே அந்த இடத்துல இறக்கி விட்ருவோம் ஆளுகளெல்லாம். வாங்க நம்மளும் அங்கே வண்டி நிற்கிற இடத்துக்கு போயிடலாம். சரி, இதுக்கு எப்படி ட்ராக் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்குன்னு மரக்கட்டையெல்லாம் போட்டு அது மேலே அந்த இரும்பு இது வச்சு ட்ராக்கெல்லாம் ரியலாகவே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பனைமரம்.
இதை வந்து விட்டது வண்டி. வண்டி நிறுத்த போகிறாங்க. ஓ, ரெண்டாவது ரவுண்டு மணி அடிச்சுட்டு போகிறாரு. ஓ, ஒரு வாட்டி ஏறினாக்கா ரெண்டு ரவுண்டு. நான் கூட ஒரு ரவுண்டுன்னு நினச்சேன், ரெண்டு ரவுண்டு. சூப்பர். அப்போனாக்கா ஓகே, ரெண்டாவது ரவுண்டு போயிட்டுருக்கு. சரி வாங்க, நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துடுச்சா இல்லையா அப்படின்னு போய் பார்க்கலாம். இதான் ஸ்டாப்போட பேர், நாற்பதும் கஃபே. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து மக்கள் பரபரப்பாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட டேபிள் பார்த்திங்கன்னா, நம்மளோட டேபிள் இதோ இங்கே இருக்குது. ஸோ நம்மளுடைய சாப்பாடு, நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு இங்கே வரும். சரிங்களா? அங்கே பாருங்கள். ஆஹா, வியூவை பாருங்கள், வேறு லெவல் வியூவு. பனை மரத்தை பாருங்கள், நடுவில் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் பனை மரம். இதோ அங்கே பாருங்கள் கொக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? ஆஹா, செம்மையா அருமையான இடம்யா. இதோ நாம் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்து விட்டது. இது பார்த்திங்கன்னா நண்டு fried rice, crab fried rice. இதுக்கு வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு சைடிஷ் பாருங்கள், லெமனு, வெள்ளரிக்காய், அப்புறம் அந்த இலை கொடுத்துருக்காங்க, பர்கர் இலை. அடுத்து இது பார்த்திங்கன்னா பட்டாய் ஷ்ரிம், பட்டாய் கூங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ண ஏதோ ஒரு சைடிஷ் ஒன்று, என்னன்னு தெரியல. அடுத்து லெமனு, அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரவுட்டு, அதாவது முளை கட்டிய பயிறு பார்த்திங்களா, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது அனியாலா குருத்து, வாழை வாழை குருத்தான் அது. வாழை குருத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க சைடிஷுக்கு, வேறு லெவல். இது பார்த்திங்கன்னா கோகோனட், கோகோனட் வெள்ளையாக இருக்கிறது தேங்காய் ட்ரிங்கு, இது பச்சையாக இருக்கிறது க்ரீன் டீ மச்சா. சரிங்களா? ஸோ சாப்பாடு வந்துடுச்சு. அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், மழையும் வந்து விட்டது. லேசாக தூறல் போடுகிறது. பெருமழையாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, அருமையான இடம்யா, செம்ம இடம். என்ன மழை தான் வந்துடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம். ஆனால் இங்கே உள்ளே பாருங்கள் செட்டப்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு ஃபேன் இருக்குது. சார்ஜ் போடுறதுக்கு பின்னு கொடுத்துருக்காங்க, அந்த மூலையில் இருக்குது. சரிங்களா?
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் பின்னு. சரி வாங்க போகலாம். நம்ம மழை வர்றதுனால நாங்கள் வந்து உள்ளே போகிறோம். இது பார்த்திங்கன்னா தேங்காய் ட்ரிங்குன்னு சொன்னல, செம்மையாக செஞ்சுருக்காங்க. எப்படின்னா தேங்காய், தேங்காய் தண்ணி, ஐஸு மூணையும் போட்டு நல்லா பிளெண்டு பிளண்டில் பிளெண்டரில் போட்டு நல்லா பர்றன்னு அடித்து சூப்பராக இருக்குது மக்களே. அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் செஞ்சு நம்ம ஊர்லேயும் விற்கணும். அருமையாக இருக்குது. இளநீ, தேங்காய்னா முத்துன தேங்காய் கிடையாது, இளநீ அந்த மாதிரி ஐஸு, தேங்காய் தண்ணி செம்மையாக இருக்குது மக்களே. உண்மையிலே நாமளும் இது மாதிரியெல்லாம் செஞ்சு வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து உயர்த்தணும், சரிங்களா? வெறும் தேங்காவை மட்டும் நம்ம விற்கிறதுல ஒன்றும் பயன் இருக்காது. ஸோ இந்த மாதிரியும் வந்து நாம் தேங்காய் ட்ரிங்க் செஞ்சு விற்கணும். அருமையாக இருக்குது, நல்ல ஐடியா. இவங்களோட ஒட்டுமொத்த கான்செப்டையும் பாருங்கள். நல்லா ஒரு பனைமரத்து காட்டுக்குள்ளே, அரிசி சாரி நெல் வயலுக்குள்ளே இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து சின்னதாக ட்ரெயின் விட்டு அங்கங்கே வந்து தென்னை ஓலை, தென்னை ஓலையா பனை ஓலையான்னு தெரியலை, ஓலையில் வந்து கூரை போட்டு அதுக்குன்னு தனியாக பாதையெல்லாம் அமைச்சு எப்படி வந்து வாடிக்கையாளர்கள் கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. என்ன ஒரு பிரச்சனைனா இப்போ மழை வந்துருச்சு, அதனால் அங்கேருந்து நாங்கள் இங்கே ஓடியாந்துட்டோம். சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நீங்களே பார்க்கலாம். மக்கள்லாம் அந்த சின்ன சின்ன கூரை வீடு மாதிரி இருந்துச்சுல, அங்கேருந்து மக்கள்லாம் இப்போ இங்கே வந்துட்டாங்க. ஸோ நானும் இங்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். தேங்காய் தண்ணி ட்ரிங்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் மக்களே. இதான் அந்த ட்ரிங்க்கு பாருங்கள். ஐஸு, தேங்காய், தேங்காய் தண்ணி, இனிப்பு, செம்மையாக இருக்குது. ஸோ மக்கள்லாம் பாருங்கள் வர்றாங்க அங்கேருந்து கொடையை பிடிச்சிக்கிட்டு. ஃபுல் மழை பெய்யுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை சோன்னு நல்லா மழை பெஞ்சி விட்டுருச்சு. பனை மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னா. ஸோ இதுதான் அந்த பியூட்டிஃபுல் கஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட். இங்கே தான் இப்போ நம்ம வந்து சாப்பிட்டோம், சரிங்களா? அருமையான இடம். எவ்வளோ நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். பச்சை பச்சைன்னு அழகா. இதில் கூட நம்ம இறங்கி போகலாமா? ஆமாம், அங்கே பாருங்கள், இதில் கூட இறங்கி நீங்கள் போகலாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது தான் இங்கே முக்கியமே. மக்கள் எல்லாம் இங்கே அதிகமாக வர்றது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க தான். ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இது மாதிரி எல்லாத்துலேயும் போடுறது. செமையான இடம் பாருங்கள். வேறு லெவல், வேறு லெவல் பிஸ்னஸ் ஐடியா பார்க்கலாம். இந்த பக்கம்லாம் நம்ம நிறையா மக்கள் இருந்தாங்க, இப்போ எல்லாம் போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், சோளக்காட்டு பொம்மை, சோளக்காட்டு பொம்மை செஞ்சு வச்சுருக்காங்க பறவைகளெல்லாம் விரட்டுறதுக்கு. பார்த்தீங்களா? வேற லெவல். ட்ரெயின் வந்து மழை பெஞ்சதுனால ட்ரெயின்லாம் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே இங்கே வந்தது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது. அருமையான இடம், நல்லா ஒர்த்து இங்கே வர்றது.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம போக போகிறோம் வீட்டுக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், அருமையான ஒரு ரெயின்போ வானவில் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு மிகவும் அழகாக உள்ளது வானவில். ஆஹா, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் கேமராவில். நல்லா அருமையாக தெரியுது பாருங்கள் வானவில். ஸோ நம்ம வரும்போது மழை இல்லை, போகும்போது மழை பெஞ்சு முடித்து வானவிலோட போகிறோம். சூப்பராக இருக்கியா ரெயின்போ. இந்த பக்கம் பாருங்கள், வானம் இன்னும் கரும் மேகம் மூட்டமாக கருப்பாக இருக்குது.